ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். கோயில்கள் சீரழிந்தால் ஊர் சீரழியும். ஓர் ஊரில் உண்மையான பக்தர்கள் இருந்தால் அந்த ஊர் வளரும். அங்கங்கே வார வழிபாட்டு மன்றங்கள் அமைத்து வழிபாடு பெருகினால் ஊர்கள் செழுமை பெறும் என்பதற்காக நாம் மன்றங்களை அமைத்து செயல்படுத்தி வருகிறோம். அக்கம் பக்கத்தில் உள்ள கோயில்களிலும் விளக்கேற்றி வைக்கும்படி நம் தொண்டர்களுக்கும் பக்தர்களுக்கும் சொல்லி வருகிறோம். சக்தி ஒளியில் அம்மாவின் அருள்வாக்கைப்படி உனக்கு வேண்டியதெல்லாம் அதில் உண்டு. உங்கள் பக்திக்கும் தொண்டுக்கும் தக்கபடிதான் உங்களுக்கு உயர்வும் மதிப்பும் எல்லாம். நீ சிறிய பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு வந்துவிட்டு பெரிய பாத்திரத்தில் வாங்கிச் செல்பவனை பார்த்து பெருமூச்சு விடாதே. அம்மா எல்லோருக்கும் தான் ஊற்றி அனுப்புகிறாள். நீ கொண்டு வந்தது அவ்வளவுதான். நம் பக்தர்களும் தொண்டர்களும் நமது வழிபாட்டு முறைப்படி அம்மாவை வழிபட்டு பலன் பெற வேண்டும் என்பதற்காகவே நாம் சக்தி பீடங்களை உருவாக்கி வருகிறோம். எதிர்காலத்தில் ஆன்மீகத் துறையில் இவர்கள் அனாதைகளாகப் போய்விடக்கூடாதே என்ற எண்ணத்தில்தான் சக்தி பீடங்களை உண்டாக்கி வருகின்றோம். பக்திதான் முக்கியம் என்று சொல்லிக் கொடுத்தோம். வழிபாட்டு முறைகளை சொல்லிக் கொடுத்தோம். உங்களுக்காகவே சக்தி பீடங்கள், குறிப்பாக பெண் குலத்தின் மேன்மைக்காகவே இந்த சக்தி பீடங்கள். இன்று எவருக்கும் நிம்மதி இல்லையே. ஏன்? அந்த காலத்து கூரை வீட்டில் இருந்த நிம்மதி ஓட்டு வீட்டில் இல்லை, பங்களாவில் இல்லை. பயமும் அதிகம், பாதுகாப்பும் குறைவு. ஏன் இந்த நிலை? நமக்கு உள்ளேயும் சுத்தமில்லை, வெளியேயும் சுத்தமில்லை. உள்ளே சுத்தம் வர வேண்டுமானால் மனக்கட்டுப்பாடு தேவை. அதனால்தான் ஆன்மீகத்தை இன்னும் வளர்க்க வேண்டும். உள்ளத்தில் சேர்ந்துவிட்ட குப்பைகளை வெளியேற்ற வேண்டும். உள்ளத்தையும் பெருக்க வேண்டும், வெளியிலேயும் பெருக்க வேண்டும். ஓம் சக்தி.